டிடிவி இயக்குவது யார்?
கண்டிப்பா என்னோட யுக்தி, என்னோட யோசனை என்னன்னா, இல்ல திமுகவோட ஒரு உள்கை இருக்குமோன்னு தோணுது.
எப்படி மேம்?
ஏன்னா திமுக வந்து அவங்களோட அப்ரோச் என்ன, டிஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ். அவங்களோட அப்ரோச் என்னைக்குமே இன்னொருத்தரை வீழ்த்தி நம்ம மேல வரணும். அதாவது நான் உழைச்சு,
அதானே தேர்தல், அதுதானே தேர்தல் களம். ஒருத்தர் வீட்டுல ஒருத்தர் மேல வர முடியும்.
அதாவது நான் ஒரு அவங்க ஆளுங்கட்சியில தானே இருக்காங்க, அவங்க ஆல்ரெடி அப்பர் ஹேண்ட்ல தானே இருக்காங்க.
ஆமா,
அப்ப
எதிர்கட்சியா இருந்த ஆளுங்கட்சிக்கு வந்தவங்க இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்காங்க.
இன்னைக்கு ஆளுங்கட்சி தானே, இன்னைக்கு ஆஸ் ஆஃப் டுடே இந்த தேர்தல் நெருங்கும் போது அவங்க ஆளுங்கட்சி தானே.
ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி. ஆமா.
அப்போ நான் செய்யறத காமிச்சு நான் நல்லதை மக்களுக்கு செஞ்சு நான் மேல வரணும்னு பாக்கணுமா? That is call constructive politics. அந்த ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ் அவங்ககிட்ட இல்ல. இவன் இது பண்ணா அவன் இது பண்ணா இது வந்து கொழாடி சண்டை மாதிரி இருக்கு, அசிங்கமா இருக்கு.
அதிமுக ஆட்கள் நிற்கவில்லை ஏன் என்று கேட்டால் திமுக நிலையான அரசியல் பண்ணலன்னு சொல்றது எங்கேயோ அப்பட்டமா இருக்கு மேம். தென்னை மரத்துல பசுமாட்டை கட்டுற கதையெல்லாம் இருக்கு.
இல்ல அவங்களோட வேலையே இன்னொருத்தர சாடல் பண்ணி அவங்க மேல வரத்துக்கு தான் பாக்குறாங்க தவிர.
என்ன பண்ணிட்டு? சரி, டிடிவி என்ன பண்ணாங்க?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.